இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவோட மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி ராஜா நேற்று மாலை மாரடைப்பால காலமானாரு. இவருடைய மரணம் திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தாஜ்மஹால் அப்படின்ற படம் மூலமா அறிமுகமான மனோஜ் பாரதி ராஜா அதுக்கப்புறம் கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட படங்கள்ல ஹீரோவா நடிச்சாரு. ஆனா ஹீரோவா இவர் பெருசா ஜொலிக்கல. அதுக்கப்புறம் ஈஸ்வரன், மாநாடு, விருமன், சாம்பியன் போன்ற படங்கள்ல இவர் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மார்கழி திங்கள் அப்படின்ற படம் மூலமா இவர் இயக்குனரா அறிமுகமானாரு. சாதுரியன் அப்படின்ற படத்துல நடிக்கும் பொழுது தான் கூட சேர்ந்து நடிச்ச நந்தனா அப்படின்றவங்களை இவர் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கேரளாவை சார்ந்த நடிகை நந்தனா தமிழ்ல ஏபிசிடி, சக்சஸ், சாதுரியன் போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. மலையாளத்துல பிரபலமான நடிகையா இருந்திருக்காங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. கேரளாவுல திருமணமும் அதுக்கப்புறம் சென்னையில பிரம்மாண்டமான முறையில வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுக்கு ஆர்த்திகா, மதிவதனி அப்படின்ற ரெண்டு அழகான மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில மனோஜோட மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.